ஜோதிட கலையரசி திருமதி எஸ் தீபலட்சுமி அவர்கள் சாயா கிரகங்களை பற்றி சிற்றுரையாற்றுமாறு மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அகத்தியர் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நடு அறக்கட்டளை நடத்தும் மூன்றாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பேசுவதற்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சாயா கிரகங்களின் சாகசங்கள். வேத ஜோதிடத்தில் கிரகங்களின் தலைவனாக சூரியன் குறிப்பிடப்பட்டாலும் கிரகங்களின் பலம் என்று வரும்போது சூரியனை காட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுகளுக்கே முதன்மையான பங்கு, இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது நம்மளுடைய ஞானிகள் அனைவருமே கொடுத்திருக்கிறாங்க. சாயா என்னும் சமஸ்கிருத வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிழல் கிரகங்கள், அதாவது சூரியன் சந்திரனுடைய நிழல்கள் தான் சாயா கிரகங்கள். ராகு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தான் இருக்கிற வீட்டையும் பலனையும் சேர்த்து அந்த தசா புக்திகளை தரக்கூடியவர் தான் ராகு. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி இந்த ஐந்து ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிகளை இருக்கும் போது தவிர மற்ற ராசிகளில் ராகு இருக்கும் நிலையை சற்று கவனிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராகு எப்பயுமே தான் ராசியில் எந்த ராசி கட்டத்துல இருக்கிறாரோ அந்த ராசி கிரகத்தின் பலன்களையும் சேர்த்து செய்வாரு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இப்ப ராகு வந்து ஒரு மேஷத்துல இருக்கிறாரு அப்படின்னா செவ்வாய் கிரகத்தின் பலன்களையும் தான் தசா புக்திகளை சேர்த்து அவரே வந்து செயல்படுவாரு. ராகு கேதுக்கள் பருப்பொருளற்ற கண்ணுக்கு தெரியாத ஒரு கிரகம் சொல் ராகு கேதுக்கள் கண்ணுக்கு தெரியாத பருப்பொருளற்ற ஒரு கிரகம் எப்படி நம்ம சொல்றோமோ சோ அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத நம்ம முற்பிறவியில் செய்யக்கூடிய நற்பல பலன்களையும் ராகு கேதுக்கள் அந்த தசாப்திகளை நமக்கு செஞ்சுவாரு. ஒருவர் போன பிறவியில நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அதற்கான பலன்களை தான் அந்த ராகு கேதுகள் அவருடைய தசாபுக்திகளை நமக்கு செய்வாரு. ஒருவர் ஒருவருக்கு சாயா கிரகங்கள், அதாவது மட்டுமின்றி அனைத்து கிரகங்களையும் நன்மைகளையும் பெறணும் அப்படின்னு ஜாதகத்தின் தலைவனாக விளங்கும் லக்னமும் லக்னாதிபதியும் ஒருவருக்கு பலமாக இருக்க வேண்டும். சோ ராகு தசை நடந்தாலும் சரி கேது தசை நடந்தாலும் ராகுக்கு பலன் கூறும் போதும் நம்ம கேதுவுடைய மறுமுனை எப்படி இருக்கு, சோ கேதுக்கு கேதுனுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்குன்றதை பார்த்து நம்ம பலன் சொல்லணும். சோ அப்பதான் வந்து நமக்கு அது கரெக்டா இருக்கும். அதே போல சுபர்களா சுபர்களாக விளங்கக்கூடிய guru சுக்கிரன் புதன் வலுத்திருந்த சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஆகிய சம்பந்தம் பெறும்போது ராகு கேதுகள் ஒருவருடைய தசாபுக்தி காலத்துல சுப பலன்களை தருவார். மேலும் ராகு தன்னோட இணைந்த திசைகளின் பலன்களை வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து தருவார். சுபர்களோட இணையும் பட்சத்தில் சேர்ந்திருந்த கிரகங்களின் முழு பலன்களையும் ராகு கேதுகள் தருவார். அதே போல சாயா கிரகங்களான ராகு கேதுகள் மூன்று மற்றும் பதினோராம் பாவகத்தில் இருக்கும் போது நற்பலன்களை தருவார். அது ஏன் அப்படி அப்படின்னா மூணுக்கு வந்து ஆப்போசிட் கேது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம், அதே மாதிரி பதினொன்னு ஆப்போசிட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம். அதாவது திரிகோணாதிபதிகளோட அமைப்புல வந்து ராகு கேதுகள் இருக்கும்போது அதனுடைய பலன்கள் வந்து நற்பலன்களாக அமையும். அதே போல ஒருவர் பிளாக் மேஜிக் என்ன சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள்ல மாந்திரீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் பிரபலமா இருந்து அதன் மூலியமா வருமானம் பெறக்கூடியவரும் வந்து பாத்தீங்கன்னா ராகு ஒருவருடைய ஜாதகத்துல சுப பலனோடு இருந்தா மட்டும்தான் அதன் மாதிரி அந்த மாதிரி இன்கம் வந்து ஒருவருக்கு வந்து வரும். அதே மாதிரி எப்போதுமே ராகுவுக்கு பலன் சொல்லும் போது கேதுவினுடைய மறுமுனை எப்படி இருக்கு, சோ கேதுவினுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றத ஸ்தான பலத்தையும் ஆராய்ஞ்சு சொல்லும் போதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுகளுடைய துல்லியமான பலன்கள் வந்து நம்மளால எடுக்க முடியும். மேலும் ராகு கேதுகள் அமர்ந்த ராசிநாதன் தசை ஜாதகருக்கு வாழ்நாள்ல வரல அப்படின்னு சொல்லும் போது முழுக்க முழுக்க அந்த பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தின் பலன்களையே தான் அவர் வந்து அவருடைய தசா காலங்கள்ல முழுக்க முழுக்க அவர் செய்வாரு. ஒரு சிலர் அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ராகு திசையோ இல்ல கேது திசையோ எனக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அவர்தான் உண்மையான பாவ பாவப்பட்ட மனிதர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அது ஏன் அப்படின்னா வாழ்நாள்ல அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த பாவ புண்ணிய கணக்குகள் அப்படின்றது வாழ்நாள்ல அவரு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றது ஏற்படும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பாவ கிரகங்கள் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஸ்தான பலனோ இல்ல வந்து guru சுக்கிரன் இல்ல வளர்பிறை வர சந்திரனுடைய சுப பலன்களோட பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த பாவ கிரகங்கள் நமக்கு நற்பலன்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றது உருவாகும். ஒருவர் அதே மாதிரி ஃபேமஸ் ஆகணும் ஒருத்தர் அப்படின்னா ஃபேமஸ் ஆகிறதுக்கான கிரக அமைப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ராகு சுக்கிரன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய தொடர்பு ஒருவருக்கு ஏற்படும் போதுதான் அந்த ஜாதகர் பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆவாங்க. யாராவது ஃபேமஸ் ஆன அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய தசாபுக்திகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ராகு சுக்கிரன் சந்திரனுடைய தொடர்பு இருந்தா மட்டும்தான் அவங்க ஃபேமஸ் ஆவாங்க. அதே மாதிரி பொதுவாக ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலும் அந்த மறைவு ஸ்தானாதிபதிகளினுடைய பார்வையோ இல்ல இணைவோ வந்து பெற்றிருந்தாங்கன்னா அந்த ராகு கேதுகளுடைய தசாபுக்திகள் கடுமையான பலன்களை ஏற்படுத்தும்ன்றது விதிவிலக்கே இல்லை.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள். சோ ஜோதிட துறையில வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்னாலோ, இல்ல ஜோதிடத்துல நிலைத்து நீண்ட நாட்களாக நம்ம வலம் வரணும் அப்படின்னாவோ, ஜோதிடத்துல புகழ்பெற்ற ஜோதிடரா வரணும் அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களினுடைய பலம் வந்து நல்ல அமைப்பா இருக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் வந்து சுக்கிரனுடைய ரிஷப வீட்லயோ, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஐந்து வீட்டுல இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜோதிட துறையில வந்து சிறப்பாக மேலும் வந்து வலம் வருவாங்க. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து எத்தனை டிகிரியில வந்து இணைஞ்சிருக்கு, வேற ஏதாவது கிரகத்தினுடைய பலமோ இல்ல பலவீனம் எப்படி இருக்கு, பிளஸ் வந்து அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து அந்த பாவகத்தினுடைய தன்மையும் பார்த்து நம்ம வேறுபடுத்தி பார்த்து நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னா மட்டும்தான் அந்த ஜோதிட துறையில நம்ம சிறப்பா வர முடியும். பிளஸ் வந்து ராகு கேதுக்களுக்கு அந்த பலன் சொல்லும் போது கேதுவனுடைய ஆப்போசிட் கிரகத்தினுடைய பலன்களையும் நம்ம ஆராய்ஞ்சு சொல்லும் போதுதான் நுணுக்கமான விஷயங்களை சரியாக கணிக்க முடிந்தால் மட்டும்தான் நம்ம ஜோதிடர்களாக இருக்க முடியும். அதே மாதிரி ஒருவருக்கு ராகு தசை எத்தகைய பலன் தரும் என்பதை துல்லியமா வந்து இதை வச்சு பார்க்கும்போது நம்ம சொல்லிடலாம். சோ கம்மியான டைம் தான் கொடுத்திருக்காங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீபலட்சுமி கலையரசி தீபலட்சுமி அவர்கள் பேச்சுரையை பாராட்டி மல்லிகா அவர்கள் புலியூர் மேடத்தை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார் ரவிச்சந்திரன் சார் கை தட்டலாமே.